வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வெள்ளிக்கிழமை பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ட்ரா நம்பர் எஸ்கே ஏழு. இதற்காக கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு எட்டு ஒன்பது, ஏபிசி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி இருபத்தொம்போது, ஏபி அறுபத்தொம்போது எண்பத்தி ரெண்டு, ஏசி அறுபத்தி நாலு எண்பத்தொம்போது, பிசி நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு, ஏபிஏசி பிசி எண்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். வெள்ளிக்கிழமை குலுக்கல் நேரப்படி, அதாவது வெள்ளிக்கிழமை குலுக்கல் நேரப்படி சந்திர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் எடுக்கப்பட்டுள்ளது. மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நேரம் ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கடகராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் ஒரு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. அன்பர்களே, கவனமாக கேளுங்கள். அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை தொடர்ந்து கடைபிடியுங்கள். அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இதில் உள்ள பலன் தெரிய வரும். உங்களுக்கு எந்த ஒரு செயலையும் தொடர்ந்து முயற்சி செய்யும் போது உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்த பின் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தொடர்ந்து முயற்சி செய்து வாருங்கள். உங்களுக்கு வெற்றி நூறு சதவீதம் நிச்சயம். இது என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது. ஆகையினால் மற்ற அனைத்து என் அனைத்து ராசி நண்பர்களுக்குமே இது பொருந்தும். காரணம், அவரவருக்கு உரிய ராசிக்கு உரிய நேரத்தில் போடும்போது அதிர்ஷ்டம் உங்களை நிச்சயம் ஒரு நாள் கதவை தட்டியே தீரும். அதில் எந்தவித மாற்றமில்லை. மற்ற நேரங்களில் நீங்கள் இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் உங்களுக்கு டிக்கெட் போட்டீர்கள் என்றால் அது விரயமாகத்தான் போகும். அதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு காரியத்தை நல்ல நேரத்தில் செய்யும்போது அதனுடைய பலன் அதிகமாகத்தான் இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.